ஜோதி arutperumjothi தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையேத்து. வள்ளல் பெருமான் எல்லா வல்லவன் ஆண்டவனை சொல்றார். எல்லாம் செயல்கூடும், எதுவும் கூடாது நடக்காது அப்படின்னு நெகட்டிவா நினைக்காதீங்க, பாசிட்டிவா இருங்க. எல்லாம் செயல்கூடும் என் ஆணை சத்தியம்ன்றார். என் ஆணை அம்பலத்து எல்லாம் வல்லான் தனியத்து, அந்த வல்லவங்கிட்ட சொல்லு அப்படின்றார். வள்ளல் பெருமான் எப்பயுமே நான் தான் வல்லவன், நான் எல்லாம் செய்கிறேன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னதே கிடையாது. கை வீசி நடக்கவும் பயப்படுவார், திண்ணை மேலே உட்காந்து காலை தொங்க விடவும் பயப்படுவார், கையை நீட்டி பேசவும் பயப்படுவார். கையை நீட்டி பேச மாட்டார். அப்பேற்பட்டவர். அவர் என்ன சொல்றாருன்னா, இப்படி அடக்கம் அடக்கமாக இருந்தால் இறைவனுடைய அருளை பெறலாம் அப்படின்னு சொல்லி இந்த முதல் வார்த்தையை தான் சொல்றார். எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையத்து அப்படின்னு. அப்படி இருக்கின்ற காலத்துல ஒரு நாள் என்ன செய்யறாங்க, கூட இருக்கிற அன்பர்கள்லாம் ரசவாதம் செய்யணும், ரசவாதம் எங்களுக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு இந்த ஞான சபையை கட்டக்கூடிய ஆறுமுக முதலியார் கான்ட்ராக்டர், அவர் தான் ஆவணி மாதம் ஆரம்பித்து தை மாதம் முடிச்சு கொடுத்தாரு. 7 மாசத்துல, 7 மாசத்துல கட்டப்பட்டது ஞான சபை. ஒரு நெருங்கிய நண்பர். ஆனால் இவ்வளோ கான்ட்ராக்டாக இருந்தால் அவர் கஷ்டப்படுறார், இந்த வருமானம் பத்தலை. அதனால் சாமியை கேட்குறாரு ஒரு நாள், எங்களுக்கு ரசவாதம் சொல்லி கொடுங்க, நாங்கள் ரசவாதம் கற்றுக்கிட்டா கொஞ்சம் வருமானம் வரும், அதை வச்சு நாங்கள் குடும்பம் நடத்தலாம் அப்படின்னு கேட்குறாரு. அவர் கூட இருக்கக்கூடிய ஒரு குருக்களும் கேட்குறார், சபாபதி குருக்கள். அவங்க அண்ணன் பேர் சபாபதி, வள்ளல் பெருமானுடைய ஆசான் குரு சபாபதி, ஞான சபைக்கு போஜகரா வந்தவரும் சபாபதி. பேர் எவ்வளோ பொருத்தமாக அமைது பாருங்க. அந்த சபாபதி குருக்கள், ஐயா எனக்கும் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு.
கடலூர்ல இருந்து ஒரு நண்பர் தேவநாயகம் பிள்ளை, அவர் வந்து எனக்கும் சொல்லிக் கொடுங்கன்னு கேட்குறாரு. அப்போ வள்ளல் நினைக்கிறார், என்ன இவங்கெல்லாம் சம்பாரிச்சு சாப்பிடணும்னு நினைக்காம ஏதோ ரசவாதம் செஞ்சு அதை கொண்டு போச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களே, சரி அவங்க ஆர்வத்தை கெடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சரி முத முத ஒரு குளிகையை செஞ்சு ரசவாத குளிகையை ஆறுமுக கான்ட்ராக்டரை கூப்பிட்டு ஆறுமுக முதலியாரை இருந்தாங்க இதை எடுங்க என்ன. ஒரு சின்ன குளிகை தான் அந்த அவ்வளோ பெருசு. அதை அவர் தூக்குறாரு தூக்குறாரு, தூக்க முடியல. தூக்கி பார்க்குறாரு, தூக்க முடியல. அப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டா, ஐயா என்ன ஐயா இது கொஞ்சம் பார்த்தா புளியங்கொட்டை அளவு தான் இருக்குது, இது தூக்க முடியலையே என்ன பண்ணுறதுன்னு கேட்டார். இன்னும் ரசவாதம் செய்யணும்னு சொன்னீங்க, இதுதான் ரசவாதம், தூக்கி பாருன்னார். ஐயா நான் கேட்டது தவறு தான், என்னை மன்னிக்கணும்னு சொல்லிட்டு கான்ட்ராக்டு ஆறுமுகம் போயிட்டார். சபைக்கு போயிட்டார். சபை வேலை பார்க்குறார், கட்டிட வேலை. குருக்கள் என்ன பண்ணாரா, சாமி எனக்கு சொல்லிக் கொடுங்களாண்ணா. உனக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறது, இன்னொரு புளியை நீ தூக்குனாராம். அவர் தூக்க மாட்டேன்னாராம். சாமி எடுத்தாங்களா, அவங்க எடுத்து அப்படி கையில் வச்சாங்களாம், புளிய மாட்டை வைக்கிற மாதிரி வச்சுட்டாங்களாம் கையில். அவர் சபாதி குருக்கள் வந்து கையை கீழே கொண்டு வச்சுட்டு, சாமி கை வலிக்குது கை வலிக்குது, தூக்குங்க தூக்குங்க அப்படின்றாராம். அதாவது ஒரு 50 கிலோ வெயிட்டு வச்ச மாதிரி இருக்குதான். சாமி என்னை மன்னிக்கணும் மன்னிக்கணும் போது, சரி இதான் ரசவாதம் பார்த்துட்டீங்களா சரின்னு சொல்லி அதை எடுத்துட்டார். இப்படி அவர் நிறைய கூட இருந்த அன்பர்களுக்கு கேட்கறதுக்கெல்லாம் சொல்லியிருக்கார். ஆசையை வெறுத்தா அகிலமும் நமக்கு, ஆசையை வெறுத்தால் அகிலமும் நமக்கு, வானம் நமக்கு, பூமி நமக்கு, வரப்புகளோடு சண்டைகள் எதுக்குன்னா. வானம் நமக்கு, அண்ட சராசரமும் 7 அண்டங்களுக்கு மேல போய் பார்க்கலாம், வெட்ட வெளியா இருக்கும். அது யாரு பார்க்க முடியும்னா தவத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் பார்க்க முடியும், மற்றவங்களுக்கு புரியாது. அப்ப வள்ளல் பெருமான் என்ன சொல்றாருன்னா, ஆசையை விட்டாதான் உங்களுக்கு, ஆசையை விடாது இந்த மாதிரி ஆசை வச்சிருந்தீங்கன்னா எதுவுமே நிறைவேறாது, பேராசை பெருநஷ்டம் அப்படின்றார். ஒரு நாள் என்ன செய்யறாங்க, கூட இருக்கிற அன்பெல்லாம் ஒன்னா சேர்ந்து சென்னையில மாசிலாமணின்னு அந்த காலத்துல மாசிலாமணி முதலியார் இந்த போட்டோ எடுக்கிறதுல ரொம்ப சிறந்தவர் அவர், மாசிலாமணி முதலியார். அவர் என்ன செஞ்சாரு, இருக்க ரத்ன முதலியார்கிட்ட சொல்லி, சண்முகம் பிள்ளைகிட்ட சொல்லி, தியாக முதலியார்கிட்ட சொல்லி, சபாபதி குருகுலத்துல சொல்லி, வேளாண் முதலியார்கிட்ட சொல்லி எல்லாம் ஒன்றா கூடி சாமியை போய், சாமி எங்கள் கூட ஒரு போட்டோ எடுத்துக்கங்க அப்படின்னா. ஏன்னா கூட இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய நிலை தெரியாது. வள்ளல் பெருமான் வந்து ஒளி தேகம் பெற்றுட்டார், உருவம் இல்லை. உருவத்தில் இருந்தா தானே. சரி உங்க ஆசையை ஏன் நான் கெடுக்கணும், இதை நிற்கிறேன் போட்டோ எடுத்துங்கன்னாராம். எல்லாம் வந்து கும்பலாக நின்னாங்களாம் போட்டோ எடுக்க. போட்டோ எடுத்துட்டோம் பரவாயில்ல நல்லா நிறைவாகி போச்சுன்னு சொல்லி அப்போல்லாம் போட்டோ எடுத்தால் மறுநாள் தான் பார்க்கலாம். அதை கழுவுவாங்க போவாங்க அப்படிலாம் செய்வாங்க. இப்போதான் டிஜிட்டல் உடனே கொடுத்துட்றாங்க. அந்த போட்டோவை மறுநாள் பார்த்தாக்கா இவங்க தான் இருக்கிறாங்களா, நடுவில் வெள்ளையாக ஒரு உருவம் தெரியுதான், வெள்ளை வெளியேன்னு. வள்ளல் பெருமானை உருவம் விழவில்லை. அவர் நடந்தால் நிழல் கீழே விழாது. அவர் வள்ளல் பெருமான் நடந்தால் நிழல் கீழே விழாது. ஏன் விழாதுன்னு கேட்டா உருவம் கிடையாது. அவர் அருவமானதுனால, இந்த உருவம் அருவமானதுனால நிழல் சாயாது, நிழல் சாயவில்லை. அப்ப ஒரு அருவத்தை போய் நீ போட்டோ எடுத்தா என்ன பண்ணும்? இப்ப அண்டத்தை பார்த்து எடுக்கிறோம், வானத்தை பார்த்து எடுத்தா வந்து நீல நிறமா தெரியும். வெறும் நீல நிறமா தான் தெரியும். ஏன் நீல நிறமா தெரியுதுன்னா பூமியில தண்ணி இருக்கு, தண்ணியினுடைய பிரதிபலிப்பு மேல வந்து நீளமா தெரியுது. சந்திரன்ல போய் போய் நீங்க எடுத்தீங்கன்னா வெள்ளையா தெரியும், வெள்ளை வெள்ளையான்னு தெரியும். சந்திரன்ல இருந்து போட்டோ எடுத்தா. செவ்வாயில போய் எடுத்தா சிவப்பா தெரியும். இப்படி ஒவ்வொரு கிரகங்களுக்கு போக போக அந்த கலர் தான் தெரியும். இப்போ ரெண்டு தென்னை மரத்துக்கு கொஞ்சம் மஞ்சள் களிமண் போடணும். ஒரு தென்னை மரத்துக்கு, ஒரு தென்னை மரத்துக்கு செம்மண் போடணும். போட்டு பார்த்தீங்கன்னா இதனுடைய காய் வந்து சிவந்த கலரில் இருக்கும், அதனுடைய காய் வந்து பச்சை கலரில் இருக்கும் களிமண். அதுபோல எந்த கிரகத்தில் நாம் இருக்கிறோமோ அந்த கிரகத்தினுடைய உருவம் தான் நமக்கு தெரியும், மேலே பிரதிபலிக்கும். இப்போ அண்டவெளியில் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு 16 முறை சூரிய உதயத்தை பார்க்குறாங்களாம். ஒரு நாளைக்கு 16 முறை சந்த இரவு பகல் முடியுதான். அப்போ 1.5 மணி நேரத்தில் பூமியை சுற்றி வராங்களாம் விண்வெளி ஓடத்தில். 1.5 மணி நேரத்தில் பூமியை விட வேகமாக இருக்காங்க. அவ்வளோ விஞ்ஞானம்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்கே உருளைக்கிழங்கு விளைய வைக்கிறாங்க, நெல் விளைய வைக்கிறாங்க, எலி பிடிச்சிட்டு போய் உயிர் வாழ்தான்னு பார்க்குறாங்க, எறும்பை பிடிச்சிட்டு போய் பார்க்குறாங்க. எங்க கிட்டத்தட்ட 360 கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட, புவியீர்ப்பு சக்திக்கு அண்ணாண்ட 40 எடை உள்ள விண்கலமா அண்டத்துல சுத்துது. இறங்கிட்டா நீ அப்படியே தான் நிற்கணும், ஈர்ப்பு கிடையாது. அந்த விண்கலத்துக்கு உனக்கும் ஒரு கவர் கட்டிக்கணும். அப்பதான் நீ இறங்கிட்டு அந்த கவத்தை பிடிச்சிக்கிட்டே அது உள்ள போகலாம். இல்லை நீ மாட்ட நீ போயிடும், அது மாட்டும் அது போயிடும். விஞ்ஞானம் அந்த அளவுக்கு வளர்ந்து போச்சு. ஆனால் மருத்துவமனைக்கு வளரல. என்ன கேட்டால் நீ கிட்னிக்கு மருந்து கிடையாது, சுகருக்கு மருந்து கிடையாது, நுரையீரலுக்கு மருந்து கிடையாது. மத்தியானம் எனக்கு ஒரு நியூஸ் கிடச்சிது, கோயம்புத்தூரில் தான் பார்க்குறாங்களாம், ஓரளவுக்கு பார்க்குறாங்களாம் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்து. இல்லை வந்த வாசியில் கொஞ்சம் நல்லா பார்க்குறாங்கன்னு வந்து மருத்துவத்தில். அதுபோல் வள்ளல் பெருமான் என்ன செய்கிறாருன்னா, அவர் செய்த சித்த மருந்தெல்லாம் இங்கே இன்னைக்கு பேர் புரியல. செத்து போன ஒரு கிளியை உயிர் உண்டாக்கலாம் கொஞ்ச நேரம், ரொம்ப நேரம் இல்லை. செத்து போன மனுஷனே கொஞ்ச நேரம் பேச வைக்கலாம். அந்த மூலிகையெல்லாம் கண்டுபிடிச்சாரு. 24 மணி நேரத்தில் ஒரு கோழி குஞ்சு முட்டையிடும், வந்து முட்டையிட்டு அது குஞ்சு பொரிச்சிடும். ஒரு கோழி முட்டையை வச்சா 24 மணி நேரத்துக்குள்ள குஞ்சு பொரிச்சிடும். அந்த மூலிகை தடவணும். இப்படிப்பட்ட மூலிகையெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அது பேர் வந்து நமக்கு இன்னைக்கு புரியல. அதனால இப்படியா அந்த திருவுருவம் விழவில்லை. அப்புறம் எல்லோரும் ஆச்சரியப்படுறாங்க, என்னடா இது, இது உருவமே விழலையே, என்ன பண்ணலாம் அப்படின்னு. பண்ருட்டியை சேர்ந்த அப்பால பத்திரம் என்ன பண்ணாரு, ரொம்ப வள்ளல் பெருமானுக்கு நெருங்கிய அணுக தொண்டர். அன்னைக்கு நடந்தே போய் வந்துட்டு வரான் பண்ருட்டிலேருந்து. இன்னைக்கெல்லாம் யாரும் நடப்பாங்க, நடக்க முடியாது. அவர் என்ன பண்ணாரா, மண்ணை எடுத்துன்னு வந்து அழகாக உருவம் செஞ்சாராம். பண்ருட்டியில் ஒரு ஆர்ட்ஸ் ஒருத்தர் இருந்தார் ஒரு 20-30 வருஷம் முன்னாடி. பார்க்குறவங்களாம் அப்படியே செய்வார், அப்படியே உருவம் எழுதுவார். அதுபோல் இந்த அப்பால் பத்திரம் என்ன பண்ணாரு, களிமண்ணால வள்ளல் பெருமானுடைய திருவுருவத்தை செஞ்சிட்டார். அழகாக செஞ்சு அதுக்கு வர்ணம் தீட்டி வள்ளல் பெருமான், ஏன்னா பார்த்தவங்க செஞ்சால் அது அப்படியே இருக்கும், தத்ரூபமாக இருக்கும். செய்து எடுத்துட்டு போறார், பெருமான் நம்மளை பாராட்டுவார் அப்படின்னு. நான் போய் சாமி இதை பாருங்கன்னார். அதை வாங்கி இப்படி பார்த்தார் வள்ளல் பெருமான். பார்த்துட்டு, என்ன அப்பால் பத்திர பேர்பட்ட வேலை செஞ்சுட்டு இந்த பொன்னான மேனியை மண்ணாக்கிட்டியே, இது நியாயமா, போங்கானும் அப்படின்னாராம். போங்கப்பா, என்னப்பா இப்படி இல்லாம இப்படி இருக்கிறீங்க அப்படின்னாராம். போங்கானும்னா போங்கன்றது. அப்ப என்னுடைய பொன்னான மேனின்னு உங்களுக்கு தெரியல, மண்ணால செஞ்சு அந்த கொடுத்தேன்னாராம். கீழே போட்டார், உடஞ்சி போச்சு.
அதாவது இதில் சொல்லுவாங்க, இது இந்த உடம்பு மண், ஆனால் தான் நம்ம இறக்கும்போது மண் தோண்டி எடுத்துகிட்டு போய் அங்கே உடைக்கிறாங்க அப்படின்லாம் சித்தர் பாட்டில் வருது. காயமே இது பொய்யடா சிவ காற்றடைந்த பையடா மாயனார் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடான். அப்படி என்ன பண்ணார் வள்ளல் பெருமான், நீங்கள் இது என்னுடைய திருமேனியை இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி மன்னிக்க அப்புறம் கேட்கும்போது அப்பால் பத்திரம் மன்னிக்கணும்னார். இது போல் நிறைய அவருடைய திருவிளையாடல் இருக்குது, அவருடைய சித்து விளையாடல் நிறையா இருக்குது. ஏன்னு கேட்டால் அவருடைய திருவுருவமே இப்போ கிடையாது. இப்போ இருக்கிற உருவம்லாம் நம்மளாம் பார்த்து வச்சுக்கணும் உருவம் தான். அதே போல் வள்ளுவருக்கு திருவுருவம் கிடையாது. வள்ளுவர் காலத்தில் போட்டாவே கிடையாது. அது கம்பரே யாரா கம்பர்னு நினைக்கிறேன். கம்பன் தான் வந்து அதை உருவம் இப்படிலாம் இருக்கலாம்னு அவர் செஞ்சது கம்பர், நான் கேள்விப்பட்டேன். அதனால் இப்பெல்லாம் சொல்கிறாங்க அவருடைய உருவம் இருக்குன்னு. உருவம் கிடையாது. வேட்டை வளம் போகும்போது கூட அங்கே போட்டா எடுக்கும்போது உருவம் விழவில்லை. அப்பால் பத்திர செஞ்ச பொம்மை மட்டும்தான் ஓரளவுக்கு முக்கால் பங்கு அளவுக்கு வள்ளல் பெருமான் மாதிரி இருக்கும். அது ஒரு இடத்துல ஒரு சிலர் அந்த போட்டா வச்சிருக்காங்க, மண்ணால் செஞ்ச போட்டா. அது மண்ணால் செஞ்சது, போட்டா எடுக்கவில்லை. அதனால அவர் அருவமானவர். அதனால்தான் அருவமும் உருவமும் உபயமும் ஆகிய அருட்பெருஞ்சோதினார். அதனால எல்லா வல்ல ஆண்டவர்களால் எனக்கு தெரிஞ்ச கருத்தை தங்களுக்கு தெரிவிக்கிறேன். நல்லது மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள், மற்றதை விட்டுவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இதோடு நிறைவு செய்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐயங்கிரியும் சௌவும் சந்திரலட்சுமியே நமஹ. கிரம் கிரீம் ஸ்வர்ணலட்சுமியே நமஹ.